Hi students, welcome to our channel. இன்றைக்கி 9th standard exercise 7.1ல second sum பார்க்கலாம். வீடியோஸ், எக்ஸாம்பிள் வீடியோஸ், அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு சம்மோட வீடியோஸ் எல்லாமே நம்மளுடைய சேனலில் இருக்குது. போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலோட வீடியோஸ் தொடர்ந்து வரணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? ஸோ இப்போ சம்ஸ் பார்க்கலாம். The sides of the triangular ground are மூணு சைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ட்ரையாங்குலர் கிரவுண்ட், ஒரு கிரவுண்ட் இருக்குது, அது ட்ரையாங்குலர் ஷேப்பில் இருக்குது. ஓகேவா? அதுக்கு மூணு சைடு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபைண்ட் the area அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஏரியா கண்டுபிடிக்கணும். அதாவது மூணு சைடு மட்டும் கொடுத்து ஏரியா கேட்டாங்கன்னா என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும்? ஹெரன்ஸ் ஃபார்முலா யூஸ் பண்ணணும். ஓகேவா? உடனே அது டக்குன்னு ஞாபகத்துக்கு வந்துடணும். ஸோ அடுத்து ஏரியா கண்டுபிடிச்சிருங்க ஹெரன்ஸ் ஃபார்முலா யூஸ் பண்ணி. அடுத்து cost of levelling the ground at the rate of Rs 20 per metre square. அதாவது அந்த கிரவுண்டை லெவல் பண்ணுறதுக்கு ஒரு மீட்டருக்கு, அதாவது இதுதான் ட்ரையாங்குலர் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவை அவங்க சொல்லிட்டாங்க, ஒரு கிரவுண்டை சொல்லிட்டாங்க. அதில் வந்து ஒன்று 22 மீட்டர், ஒன்று 120 மீட்டர், ஒன்று 122 மீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏரியா, இதுக்கு ஏரியா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த ஏரியாவில் லெவல் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு மீட்டர் ஸ்கொயருக்கு, இதுதான் நம்ம ஒரு மீட்டர் ஸ்கொயர்னு வச்சுக்கலாம். ஓகேவா? இதுக்கு 20 ருபீஸ் ஆகுது அப்படின்னா டோட்டலாக லெவல் பண்ணுறதுக்கு எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு ஃபுல் ஏரியா கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதோட அவங்க கொடுத்துருக்க ஒரு மீட்டர் ஸ்கொயரை மல்டிப்ளை பண்ணோன்னா டோட்டல் ஏரியாவும் நமக்கு கிடச்சிரும். டோட்டல் ஏரியாவுக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? நமக்கு ஏரியாவுடைய மதிப்பு தெரியும், எத்தனை ஸ்கொயர் மீட்டர் அப்படின்னு நம்ம இப்போ கண்டுபிடிச்சிருவோம். அதோட ஒரு மீட்டருக்கு இவ்வளோனா அப்போ மொத்த மீட்டருக்கு எவ்வளோன்னு நமக்கு தெரிஞ்சிரும்ல. ஸோ அதை தான் நம்ம செய்ய போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு சொல்யூஷன் கொடுத்துருக்கிறது எழுதிக்கலாம். கிவன் என்ன கொடுத்துருக்காங்க, சைட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க, sides are 22 metre, 120 metre, 122 metre. ஓகேவா? அதை நம்ம என்ன எடுத்துக்கணும், ஏபிசின்னு எழுதிக்கணும். So A equal to 22 metre, B equal to 120 metre and C equal to 122 metre அப்படின்னு எழுதியாச்சு. ஸோ இப்போ என்ன ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ண போகிறோம்? யூஸிங் ஹெரன்ஸ் ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? யூஸிங் ஹெரன்ஸ் ஃபார்முலா எஸ் நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்? S is equal to A plus B plus C divided by 2. இதுதான் எஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. ஓகேவா? ஸோ இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். 22 plus 120 plus 122 divided by 2. இப்படியே உங்களுக்கு ஆட் பண்ண தெரியலனா பிரச்சனையே இல்லை, இந்த பக்கம் ஆட் பண்ணிடுங்க சைடில் போட்டு. ஓகேவா? 120 and 22. ஓகேவா? ஸோ 2 + 2 எவ்வளவு? 4. 2 + 2 4, 4 + 2 6, 2 + 1 + 1 2. அப்போ 264. நீங்கள் இப்படியே ஆட் பண்ணுறேன்னு வேவேமாக ஆட் பண்ணி தப்பு விடுறதுக்கு பதிலாக ஒரு செகண்ட் ஆகும், இந்த பக்கம் போட்டு நீட்டாக ஆட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ 2ஆல் டிவைட் பண்ணுங்கள். 2 1 is 2, 2 1 is 2, balance வந்து 3 2s are 6, அடுத்து 2 2s are 4. ஓகேவா? ஸோ அப்போ எவ்வளோ வந்திருக்கு? 122, 132 மீட்டர். எஸ்ஸோடைய வேல்யூ 132 மீட்டர். எப்போவுமே பாக்ஸ் போட்டுருங்க, ஆன்சர் கிடச்சிருச்சு அப்படின்னா பாக்ஸ் போட்டுருங்க. ஓகேவா? ஸோ ஃபார்முலா என்ன? ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் ஏபிசி தானே, அதுக்கு நேம் கொடுத்துக்கோங்க. ஸோ நம்ம வரைஞ்ச ட்ரையாங்கிள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஏபிசி நேம் கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ ஏபிசின்னு கொடுத்துருங்க. ஸோ ட்ரையாங்கிள் ஏபிசி ஃபார்முலா என்ன? Root of S into S minus A into S minus B into S minus C. ஓகேவா? எஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 132 கண்டுபிடிச்சிருக்கோம். So root of 132 into 132 minus ஏவோட வேல்யூ என்ன எடுத்தோம்? 22ன்னு எடுத்திருக்கோம். அதே மாதிரியே 132 மைனஸ் பியோட வேல்யூ வந்து 120ன்னு எடுத்திருக்கோம். நான் இங்கே கீழே எழுதுறேன் சிக்கு. ஸோ சியோட வேல்யூ வந்து 132 மைனஸ் 122. ஓகேவா? எழுதியாச்சு. ஸோ இப்போ இதை வந்து மைனஸ் பண்ணிக்கலாம். 132 இன்ட்டு 132ல் 22 போச்சுன்னா எவ்வளவு? பிரச்சனையே இல்லை, பண்ண தெரிலனா இந்த பக்கம் சைடில் போட்டுருங்க. 22 போச்சுன்னா எவ்வளோ வரும்? 2ல் 2 போச்சுன்னா 0, 3ல் 2 போச்சுன்னா 1, 1ல் 1 போச்சுன்னா அப்படியே இறக்கிடுங்க. ஸோ 110. அதே மாதிரியே 132ல் 120 போச்சுன்னா எவ்வளவு? 132 அண்ட் 120, 2 3ல் 2 போச்சுன்னா 1. ஸோ 12. ஸோ இதோட வேல்யூ 12. 132ல் 122 போச்சுன்னா எவ்வளவு? இங்கே எழுதலாம். 132ல் 122, 2ல் 2 போச்சுன்னா எவ்வளோ வரும்? 0. 3ல் 2 போச்சுன்னா எவ்வளவு? 1 வரும். ஓகேவா? ஸோ அப்போ 10 இதோட ஆன்சர். ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்கேன் நான் ஆல்ரெடி, ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே இந்த மாதிரி 10 டேர்ம்ஸ் வந்துச்சு அப்படின்னா, 0 டேர்ம்ஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னா அதை இன்டூ 10 நம்ம பிரிக்க பார்க்கணும். ஓகேவா? ஸோ இந்த 132 அப்படி வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து எப்படி பிரிக்கலாம்? 11 இன்டூ 10ன்னு பிரிக்கலாம். இதை 4 இன்ட்டு 3ன்னு பிரிச்சுக்கிறலாம். அதே மாதிரி இந்த 10 அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இந்த 10க்கும் இந்த 10க்கும் ரெண்டு 10 வெளியில் வந்துச்சு. ஸோ அதில் வந்து ஒரு 10 வெளியில் எடுத்துடலாம். ஓகேவா? ஸோ அடுத்து இந்த 132வை எப்படி பிரிக்கலாம்? இங்கே பாருங்களேன், இங்கே நமக்கு 11 இருக்குது. ஸோ 11 டேபிளில் வர்ற மாதிரி நம்ம 132வை பிரிக்க முடியுமான்னு பார்க்கலாம். ஓகேவா? 10 11 ஆர் எவ்வளோ வரும் நமக்கு? 110 கிடச்சிரும். அது மாதிரி 11 டேர்ம்ஸ் வர்ற மாதிரி நம்ம வந்து இதை வந்து பிரிச்சுக்கலாம். ஸோ இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த 132 11 டேர்ம்ஸில் எப்படி வரும்? 11th table சொல்லி பாருங்கள். 10 11s are 110. 11 11s are எவ்வளோ வரும் நமக்கு? 12 11s ஆரில் வரும். ஸோ 12 11s R நமக்கு எவ்வளோ வருதுன்னா 132. வேணா இங்கே மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். 12 இன்ட்டு 11 எவ்வளோ வருது? 1 2 is 2, 1 1 is 1, 1 2 1. ஓகேவா? ஸோ 2 3 2. அப்போ 132 வந்துருச்சுல்ல. ஸோ இதை அதுக்காக தான் நான் 11th டேபிளில் பார்க்க சொன்னேன். ஏன்னா இங்கே ஒரு 11 இருக்குது. ஸோ எடுக்கிற மாதிரி தான் ஸ்கொயர்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க, அவ்வளோ கஷ்டமாக இருக்காது. ஓகேவா? ஸோ அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம் நம்மனா 11 இன்ட்டு 12, அதாவது 12 இன்ட்டு 11 எழுதிக்கோங்க. 11 டேபிளில் இன்ட்டு இங்கே ஒரு 11 இருக்குது எழுதிக்கலாம். இங்கே 4 இன்ட்டு 3 இருக்குது. ஸோ 4 இன்ட்டு 3ன்னு எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ 10 இன்ட்டு இப்போ என்ன பண்ணும், இந்த ரெண்டு 11க்கு பதிலாக ஒரு 11 வெளியில் வந்துடும். சரியா? ஸோ அப்போ இங்கே என்ன எழுதிக்கலாம்? 10 இன்ட்டு 11. ஸோ ஒரு 11 வெளியில் எடுத்தாச்சு. இந்த 12ஐயும் நம்ம 4 இன்ட்டு 3ன்னு எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ 4 இன்ட்டு 3ன்னு எழுதிடுங்க. ஸோ 10 இன்ட்டு 11 இன்ட்டு இந்த ரெண்டு 4க்கு பதிலாக ஒரு 4ஐ வெளியில் எடுத்துடலாம். இந்த ரெண்டு 3க்கு பதிலாக ஒரு 3யை வெளியில் எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணி போட்டோம்னா ஆன்சர் வந்துடும். ஸோ 10 into 11 எவ்வளவு? 110. 4 into 3 எவ்வளவு? 12. ஓகேவா? ஸோ இதோட ஆன்சர் 1320. ஓகேவா? இதை மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா 1320 கிடைக்கும். ஸோ இதோடைய வேல்யூ சென்டிமீட்டரில் கொடுத்துருக்கனால மீட்டர் ஸ்கொயர். அப்போ ஏரியா நமக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா 1320ன்னு கிடச்சிருக்கு. இந்த சிம்பிளிஃபிகேஷன் புரியுதா உங்களுக்கு? ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து 0 டேர்ம்ஸில் முடிஞ்சிச்சு அப்படின்னா 10 டேர்ம்ஸாக மாற்றிக்கோங்க. ஸோ ரெண்டு 10 இருக்கனால வெளியில் எடுத்துருங்க. இங்கே 12, இங்கே 4 into 3 12 already பிரிச்சாச்சு. இங்கே 11 இருக்கனால இதை 11th டேபிளில் பிரிக்க முடியுமான்னு பார்க்கணும். ஸோ நமக்கு 11th table சொல்லி பாருங்கள். இது 11th டேபிளில் வரும். ஸோ 12 into 11ல் வரும். ஓகேவா? ஸோ 11th table சொல்லி பாருங்கள். 10 11 வந்து 110ன்னு வந்துடும். அடுத்து வந்து 11 into 11 121 கிடச்சிரும். அடுத்து 12 into 11ல் தான் 132 வருது. எப்போவுமே இந்த இடத்துல ஒரு நம்பர் இருக்குது, இங்கே பெரிய நம்பர் இருக்குன்னா இந்த நம்பர் டேபிளில் இது வருதான்னு பாருங்கள். ஏன்னா அந்த மாதிரி தான் ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே மோஸ்ட்லி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப கஷ்டமாக கேட்கணுன்னா தான் அந்த மாதிரி போகும். ஸோ இதையே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ 11th டேபிளில் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா 12 into 11 வரும். ஸோ இப்போ ரெண்டு 11ல் ஒரு 11 வெளியில் எடுத்துருங்க. இந்த 12 4 into 3ன்னு பிரிச்சிருங்க. ஸோ எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா 1320 அப்படின்னு கிடச்சிரும். ஓகேவா? ஸோ அப்போ நமக்கு ஏரியா எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னா 1320 மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து நமக்கு சம்மில் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஏரியா கண்டுபிடிக்க சொன்னாங்க, கண்டுபிடிச்சாச்சு. Cost of levelling the ground at the rate of 120 per metre square அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ டோட்டல் ஏரியாவுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ அதை எழுதிருங்க. Cost of levelling the ground at the rate of rs 20 per meter square. ஓகேவா? அடுத்து total cost of levelling the ground நம்ம தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? Cost of levelling the ground. ஓகேவா? எவ்வளவு நம்ம கண்டுபிடிச்ச ஏரியாவோட இந்த 20ஐ நம்ம மல்டிப்ளை பண்ணோம். எவ்வளோ ஏரியா கண்டுபிடிச்சோம்? 1320 into 20. So இதை நம்ம மல்டிப்ளை பண்ணிடலாம். ஸோ 1320 உடைய 2 மல்டிப்ளை பண்ணோம். ஸோ நான் நம்பர்ஸை மட்டும் மல்டிப்ளை பண்ணி 0 ஆட் பண்ணிக்கலாம். 2 2 are 4, 3 2 are 6, 1 2 is 2. அப்போ 2640ன்னு வரும். இங்கே ரெண்டு 0 இருக்குல்ல, அந்த ரெண்டு 0வையும் ஆட் பண்ணிடுங்க. ருபீஸ். அப்போ ருபீஸ் 2640. ஓகேவா? ஸோ இதுதான் இதோடைய ஆன்சர். ஸோ ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். சைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏரியா கேட்டிருக்காங்க அப்படின்னா ஹெரன்ஸ் ஃபார்முலாவை யூஸ் பண்ணிடுங்க. யூஸ் பண்ணி ஏரியா கண்டுபிடிச்சிருங்க. ஒரு மீட்டருக்கு நமக்கு 20 ருபீஸ் அப்படின்னா டோட்டல் ஏரியாவுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ வந்த ஆன்சர் அப்படியே 20ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ முக்கியமாக கவனிக்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தா இந்த இடம் தான். ஸோ இங்கே தான் நீங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணணும். எப்போவுமே கேல்குலேஷன் கரெக்டாக பண்ணுங்கள். ஓகேவா? இந்த மாதிரி சைடில் ஆட் பண்ணுறது அப்படிலாம் இருந்துச்சுன்னா இதுலேயே ஆட் பண்ணி தப்பு விடாமல் பக்கத்தில் ஒரு செகண்டில் எழுதி முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஆட் பண்ணி பாருங்கள். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த சம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.